ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிலர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறீங்க, பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் அவங்கவுங்க சுச்சுவேஷனை பொறுத்த மட்டும் அவங்கவுங்க பேசுகிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ ஷார்ட்ஸோ வீடியோவோ யூடியூப்பில் அதிகமாக பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஆன்லைன் ஜாப் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஜாப்பில் எந்த ஆன்லைன் ஜாப்பையும் நம்பியும் பண்ண முடியாது. எந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி நம்பி பண்ண முடியாது. அப்படியே பண்ணாலும் ஒரு சிலரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். இல்லை ஃப்ரீயாக பண்ணுறதா இருந்தால் அதுக்கு 1008 ப்ரொசீஜர் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதில் காட்டும். ஸோ நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஹரி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு டாக்கீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி வந்து ஆன்லைனில் வீடியோ ஆன்லைன் ஜாப் பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்காங்கன்ட்டு. ஸோ ஜென்யூனான ஜாப்பாக சொல்லியிருந்தாங்க. இதில் மெயினாக முக்கால்வாசி என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சிலர் ஜாப் வந்து ஸ்ட்ரைட்டாக பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுவேவும் வெளிநாட்டு கரன்சின்ற டாலரில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கண்டிப்பாக பேபால் அக்கௌண்ட் இருக்கணுன்றாங்க. இதை விட முக்கியம் கரெக்டாக ப்ராப்பரான இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்தால் போதுன்றாங்க. ஒரு சிலர் வந்து அதை வந்து ஒவ்வொரு நேரம் பாஸ்வேர்டை மறந்துடுவாங்க, ஒவ்வொரு நேரம் இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஸோ அது அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி அதை கொண்டு போகிறதுன்னு தெரியாமல், அந்த மெத்தட் தெரியாமல், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியாமல் கூட அந்த ஜாப்பே ஒருத்தவங்களுக்கு அந்த ஆன்லைன் ஜாப்பே வெறுத்து போயிடும். ஸோ எல்லாத்தையும் தேடி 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 அலைஞ்சு கடுப்பாகி கடைசியில் வேணான்ற மாதிரி நிலைமைக்கு வந்துடுவாங்க ஒரு சிலர். ஸோ நானுமே நிறையா டைம் அப்படி வந்திருக்கேன். ஒரு தடவைலாம் 300 ரூவா போட்டு 300 ரூவாயுமேவும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணுற வேலைக்கு பார்த்து அதுக்குமேவும் இல்லை, அந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்டு மொதல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் அதை அக்செப்ட் பண்ண முடியுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறையா இருக்குது. நான் இப்போ வந்து மறுபடியுமேவும் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஒரு 2 ஜாப் அந்த தம்பி சொன்னதுலேருந்து 2 ஜாப் எடுத்திருக்கேன். ஸ்டார் கிளிக்கும் இந்த பெய்டு ஒர்க்கும் மட்டும். இதுக்கு வந்து கண்டிப்பாக பேபால் அக்கௌண்ட் இருக்கணும். அப்புறம் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம ப்ரொஃபைல் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கிறணும். சப்போஸ் நான் இதில் ஏர்ன் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் இது எப்படி பண்ணுறது அப்படின்றத. நான் பண்ணதுக்கப்புறம் தான் எதனாலும் சொல்லுவேன். ஏன்னா உண்மை இல்லாட்டி நம்ம யாருக்கு சொல்லி அதை வந்து யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஸோ நம்ம முதல்ல அவசரப்பட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்மோடக்கு தப்பு தப்பான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு நான் அதுக்காண்டி தான் நான் ஃபஸ்ட்டு அதில் வந்து இப்போ இதில் பெய்டு ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தான் இப்போ விளம்பரம் பார்த்தாலும் விளம்பரம் பார்க்குறதா ரெண்டுமே நான் ஸ்டார்ட் கிளிக்கும் சரி பெய்டு ஒர்க்கும் சரி விளம்பரம் பார்க்குறது தான். அந்த பெய்டு ஒர்க்கில் வந்து ஒரு ஆடுக்கு வந்து 10 பைசா 20 பைசா அந்த மாதிரி தான் ஏறுது. நான் 2 நாளாக பார்க்குறேன், 14 ரூபாய்க்கு தான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ பொறுமையாக பார்க்குறதுனால பார்ப்போம். பார்த்துட்டு 600 ரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ணால் தான் இதில் வித்ட்ராவே பண்ண முடியுமா, அது எப்போ பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் ஸ்டார்ட் கிளிக்கில் வந்து இன்னொரு ஆப்பில் வந்து சொல்கிறாங்க $50 வர வரைக்கும் ஏர்ன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதுவும் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது தான். அதுக்கப்புறம் வந்து பே பண்ணி தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இதில் நான் ஏர்ன் பண்ணி கையில் எடுத்தால் மட்டும் நான் உங்களுக்கு வந்து இது எப்படின்றத சொல்கிறேன். மித்தபடி வேறு ஏதாவது ஜாப் இருந்தால், அதுவும் ஸ்ட்ரைட்டாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா சொல்கிறாங்க. உண்மையான ஜாப் இருந்துச்சுன்னா சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் இந்த இல்லம் தேடி கல்வியில் கேட்டிருந்தீங்க, பக்கத்தில் ஸ்கூலில் போய் அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க. ஆப் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா, இப்போ பண்ணலாமா, இல்லம் தேடி கல்வியில் ஜாயின் பண்ணலாமா, இல்லை அப்படி இல்லையா, யாராவது பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அந்த இல்லம் தேடி கல்வி பண்ணுறவங்கக்கிட்ட உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள், நாங்கள் இந்த மாதிரி வரலாமா, ஜாயின் பண்ணலாமான்ட்டு. ஏன்னா அந்தந்த வட்டார வாரியான அலுவலர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம கொடுக்குற கேட்குற ஆன்சருக்கும் பதில் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கேட்டு பாருங்கள். Thanks to all.